ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா 16இல் இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. கொஷின் பாருங்கள், பின்வரும் அட்டவணையை நிரப்புக. இந்த மாதிரி ஃபஸ்ட்டில் 3 கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் இதுக்கு ரெண்டுக்கு நம்மளே ஆன்சர் எழுதணும். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 11.6 பெருக்கல் 0.1. அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால இது 10ஆல் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும், இதுவும் 10ஆல் வகுத்திங்கன்னா நம்பராக மாறிடும். அதான் இங்கே 10 10ன்னு குத்துக்குறாங்க வகுத்தல்ல. அப்போ இது ரெண்டு பெருக்கணும். அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், மேலே இருக்கிறது மேலே, கீழே இருக்கிறது கீழே. அப்போது 116 பெருக்கல் 1னா 116, இது 10 10னா 100ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது 100ஆல் வகுத்திங்கன்னா என்ன வரும், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரணும். அப்போது 1 2னா இந்த இடத்துல 1க்கு அப்புறம் புள்ளி வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1.16. அப்போ பாருங்கள், இது ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால இது 10ஆல் வகுக்கிறோமா. அப்போது 116/10 பெருக்கல் இது பாருங்கள், ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால 100ஆல் வகுக்கணும் இது. அப்போது 1/100ன்னு வரும். அப்போ பாருங்கள், இது மேலே இருக்கிறது மேலே பெருக்கணும், கீழே இருக்கிறது கீழே பெருக்கணும். அப்போ 116 பெருக்கல் 1னா 116 பை 10 பெருக்கல் 100னா 1000. அப்போது 1000த்தால் நீங்கள் இது வகுத்தீங்கன்னா 3 ஸ்தானம் தள்ளி முன்னாடி பக்கமாக புள்ளி வரும். அப்போது 1 2 3னா இந்த இடத்துல அப்போது 0.116ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஒரு ஸ்தானம் இருக்கிறதுனால அப்போது இதுவும் 116/10ஆல் வகுக்கணும். இது பாருங்கள், 3 ஸ்தானக்கு அப்புறம் புள்ளி இருக்குது, அப்போது இது 1000த்தால் வகுக்கணும். அப்போது 1/1000. அப்போது இது பெருக்குனுங்கன்னா 116 பை 1000 பெருக்கல் 10னா 10,000. அப்போது 10,000த்தால் நீங்கள் இது வகுத்தீங்கன்னா பாருங்கள், 4 பூஜ்ஜியம் இருக்கிறதுனால 4 ஸ்தானம் தள்ளி புள்ளி வரணும். அப்போ இங்கே பாருங்கள், 1 2 3 3 தான் இருக்குது. இன்னொன்று வந்து நம்ம பூஜ்ஜியம் சேர்த்துக்கணும், அதுக்கப்புறம் வரும். அப்போ 0.0116ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.